சமுத்ரா, என்ன காய் வச்சிருக்கீங்க?
பரங்கிக்காய்.
Very good. Yazhini என்ன காய் வச்சிருக்கீங்க?
கத்திரிக்காய்.
என்ன காய் அது?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காவா? Very good. நசிதா, நவனிதா என்ன காய் வச்சிருக்கீங்க? நவனிதா?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் அவங்க வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வச்சிருக்கிறது என்ன காய்?
நான் தான்.
ஆ, நீங்கள் தான் கத்திரிக்காய் வச்சுருக்கீங்க. நவனிதா என்ன வச்சுருக்கீங்க?
வெண்டைக்காய்.
என்ன காய் நவனிதா, என்ன காய் அது? வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
Very good. கதிரவன் என்ன வச்சுருக்கீங்க?
முட்டைக்காய்.
முட்டைக்கோஸ். ஆருத்ரா, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? என்ன காய் அது? முருங்கைக்காய்.
முருங்கைக்காய்.
தர்ஷிகா என்ன காய் வச்சுருக்கீங்க?
Beetroot.
Very good. Yojana என்ன காய் வச்சுருக்கீங்க?
பாவக்காய்.
பாவக்காய் வச்சுருக்கீங்களா? சம்மு என்ன காய் வச்சுருக்கீங்க?
Carrot.
Carrot. Very good. Dikshika என்ன காய் வச்சுருக்கீங்க?
முள்ளங்கி.
Very good. சுதீக்ஷன் என்ன காய் வச்சுருக்கீங்க?
சொலக்கா.
சொரக்காய் வச்சுருக்கீங்களா? Very good. தர்ணி என்ன காய் வச்சுருக்கீங்க? என்ன காய் அது? அவரைக்காய். நல்லா சொல்லுங்க, அவரைக்காய். சவுண்டா கேட்கவே இல்லை. அவரைக்காய். Very good. எல்லாரும் காயெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? காய் நல்லா இருக்குமா? Very very good. Clap பண்ணுங்க.